தேர்தலிலே தமிழ்நாட்டிலே பாஜக வந்துவிடக்கூடாது என்பதற்காக திமுகவிற்கு வாக்களித்தார்கள். இருபத்தி ஒன்றிலே பழனிசாமியை தோற்கடிக்க வேண்டும், நமக்கு வாக்களித்தால் அது வீணாகிவிடும் என்று திமுகவிற்கு வாக்களித்து அந்த கூட்டணி வெற்றி பெறச் செய்தார்கள். ஆனால் இந்த முறை தவிர்க்க முடியாத சக்தியாக விளங்கக்கூடிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெறுகின்ற கூட்டணி தான் உறுதியாக வெற்றி பெறும். உங்களுக்கு தெரியும், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் யாரை பார்த்தும் அச்சப்படுவதும் இல்லை, பயப்படுவதும் இல்லை, யாரை பார்த்து பொறாமைப்பட வேண்டிய அவசியமும் நமக்கு இல்லை. ஏனென்றால் நாம் அம்மாவின் வார்ப்புகள், அம்மாவால் வளர்க்கெடுக்கப்பட்டவர்கள். நமது லட்சியம் அம்மா அவர்களின் கொள்கைகளை, லட்சியங்களை தொடர்ந்து கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான். நம்மிடம் யாருக்கு மீதும் பொறாமையும் இல்லை, போட்டியும் இல்லை. நாம் மக்களின் மனதில் இடம் பிடித்து அம்மாவின் ஆட்சியை உருவாக்க வேண்டும் என்கிற லட்சியத்தோடு பயணிக்கின்றோம். நம்மை விமர்சிப்பவர்களை நாம் பதிலுக்கு விமர்சிக்கின்றோமே தவிர யார் மீதும் நாம் தேவையில்லாமல் எந்த விமர்சனமும் செய்வதில்லை. அது ஆட்சியில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, மற்றவர்களாக இருந்தாலும் சரி. என்னிடம் ஊடக நண்பர்கள் கேட்கும் பொழுது நான் நடுநிலையாக ஒரு அரசியல் கட்சி தலைவர் என்பதெல்லாம் வந்து பொதுமக்களின் ஒருவனாக நான் அவர்களுக்கு பதில் சொல்கின்ற பொழுது, இவர் விஜயோடு செல்ல போகிறார், கரூர் சம்பவத்தில் காவல்துறை சரியாகத்தான் செயல்பட்டிருக்கிறது, அவர் ஒன்றும் சதியெல்லாம் இல்லை, கூட்ட நெரிசல்ல விபத்தாக இறந்திருக்கிறார்கள், அது விஜய் மீதும் ஒன்றும் தவறில்லை. இனி வருங்காலத்துல இது போன்ற சம்பவங்கள் விபத்துக்கள் நடக்காமல் எல்லா அரசியல் கட்சிகளும் விழிப்போடு இருக்க வேண்டும். அதற்கு முதலமைச்சர் உருவாக்குகின்ற வழிமுறைகளை எல்லோரும் பின்பற்ற வேண்டும். முதலமைச்சருக்கு ஒன்றும் விஜயை கைது செய்யணுங்கிற எண்ணம் தெரியவில்லை. அவரே சொல்லியிருக்காரு, அதை வந்து நான் சொன்னேன். எந்த ஒரு தலைவரும் தனது கட்சி தொண்டர்கள் மரணிப்பதை விரும்ப மாட்டார்கள் என்று முதலமைச்சர் சொன்னதை சொல்லி, இந்த கேஸ்ல விஜய் அவர்களை கைது செய்வது ஒரு தவறான முன்னுதாரணமாயிடும். நாளைக்கு எந்த கட்சி கூட்டத்திலையும் நடக்கலாம். திமுக நடத்துகிற கூட்டத்தில் ஆளுங்கட்சியா இருக்கிறதுனால காவல்துறை என்ன இருந்தாலும் அதுலேயும் இது மாதிரி விபத்துக்கள் நடக்கலாம். அது அவர்களையும் பாதிக்கும், எல்லா கட்சிகளையும் பாதிக்கும். அதனால அதுல வந்து தவறான முன்னுதாரணத்தை உருவாக்கக்கூடாது என்கிற அடிப்படையில நான் முதல்வர் சொன்னது சரின்னு சொன்னேன். உடனே திமுகவோட கூட்டணியான்னு கேட்கிறாங்க. விஜயை பற்றி கேட்கிறப்ப ஒரு உச்சபட்ச நடிகர் இன்றைக்கு வந்து வருமானத்தெல்லாம் விட்டு விட்டு இன்னைக்கு அரசியல்ல வந்திருக்காரு. அவருக்கு இந்த சர்வே எடுக்கிறவங்க, ஊடகத்தை சேர்ந்தவங்கெல்லாம் அவருக்கு இத்தனை சதவீதம் அத்தனை சதவீதம் சொல்றப்ப நான் நமது இயக்க தொண்டர்கள், நிர்வாகிகள், நண்பர்கள், ஊடகத்துறையை சேர்ந்தவர்கள், இந்த சர்வே எடுக்கிறவங்கெல்லாம் பேசுறதை வச்சு பழனிசாமி மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்படுகின்ற சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. ஏன்னா பல தொகுதிகளில் திமுக கூட்டணிக்கு அடுத்த இடத்துல விஜய்க்கு ஆதரவு இருப்பதாக சொல்கிறார்கள். அந்த தொகுதியில் எப்படி இருக்குன்னு நீங்க தான் சொல்லணும். எந்த கட்சியோட கூட்டணி அமைத்தாலும் மூன்றாவது இடத்துக்கு தான் செல்ல வாய்ப்பு இருக்குன்னு சொல்றோம். உடனே விஜயோட கூட்டணியா சொல்றோம். ஒன்று மாத்திரம் உங்களுக்கு சொல்கிறேன், நம்மை தவிர்த்து விட்டு எந்த ஒரு கட்சியும் கூட்டணியும் ஆட்சிக்கு வர முடியாது. அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். அதை நிரூபிக்கின்ற விதமாக நீங்கள் புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில நாம் வேட்பாளர், நமது கூட்டணியைச் சேர்ந்த வேட்பாளர் போட்டியிடும் பொழுது நீங்கள் அனைவரும் சிறப்பாக செயல்பட வேண்டும். இன்றைக்கு எழுபத்தி ஐந்து ஆண்டு கட்சியான திமுகவிற்கும் ஐம்பது ஆண்டு கட்சியான பழனிசாமி கட்சிக்கும் இணையாக தமிழ்நாடு முழுவதும் அமைப்பு உருவாகி இருக்கிறது.